அண்ணனுக்கு தப்பாத தம்பி. கிரிக்கெட் மைதானத்தில் விஜயின் சிக்னேச்சர் ஆக்ஷனை செய்து அசத்திய பிரபல நட்சத்திர கிரிக்கெட் வீரர். செலிபிரிட்டி கிரிக்கெட் லீக் CCL 2026க்கான போட்டிகள் தற்போது மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் நடைபெற்ற போட்டியில் அரையிறுதிக்குள் நுழையப்போவது யார் என்ற பலப்பரீட்சை நடைபெற்றது. இப்போட்டியில் வேல்ஸ் சென்னை கிங்ஸ் அணியுடன் மும்பை ஹீரோஸ் அணியானது களமிறங்கியது. வேல்ஸ் சென்னை கிங்ஸ் அணியின் கேப்டனாக நடிகர் விக்ராந்த் இருந்து வருகிறார். இவர் தலைவர் விஜயின் தம்பி என்பது குறிப்பிடத்தக்கது. இவரை தவிர பரத், சாந்தனு, பிரதிபி பாண்டியராஜன், அசோக் செல்வன் போன்றோர் வேல்ஸ் சென்னை கிங்ஸ் அணியில் இடம்பெற்றுள்ளனர். ஜெனிலியாவின் கணவர் ரித்தேஷ் தேஷ்முக் மும்பை ஹீரோஸ் அணியின் கேப்டனாக இருந்து வருகிறார். இந்நிலையில் அரையிறுதிக்குள் நுழையப்போவது எந்த அணி என்ற எதிர்பார்ப்புடன் போட்டியானது தொடங்கியிருந்தது. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வேல்ஸ் சென்னை கிங்ஸ் அணி 20 ஓவர்களில் 225 ரன்களை குவித்தது. கேப்டனான விக்ராந்த் 66 பந்துகளில் 149 ரன்கள் விளாசி இருந்தார். இதனையடுத்து களமிறங்கிய மும்பை ஹீரோஸ் அணியானது 19.4 ஓவர்களிலே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 166 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை தழுவியது. வேல்ஸ் சென்னை கிங்ஸ் அணியானது அரையிறுதிக்குள் அடியெடுத்து வைக்க காரணமாக இருந்த நடிகர் விக்ராந்த் தனது சதத்தை பூர்த்தி செய்த நேரத்தில் அவர் செய்த செயல்தான் தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது. சதத்தை கொண்டாடும் விதமாக மெர்சல் படத்தில் தலைவர் விஜய் அவர்கள் தலைக்கு மேல் கையை தூக்கி எப்படி அசைப்பாரோ அதே போன்று அசைத்து தனது கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தினார். விக்ராந்தின் இந்த செயல் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அண்ணனுக்கு தப்பாத தம்பி, விஜயை பெருமைப்படுத்திய தம்பி விக்ராந்த் என இந்த வீடியோவிற்கு கமெண்ட்களை பதிவிட்டு வருகின்றனர்.